தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர், சிங்காநல்லூர். வருகின்ற 1/10/2025 புதன்கிழமை ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இரண்டுமே வருதுங்க. அதாவது நவராத்திரி 9 நாள் நிறைவு வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை ஆகும். 1/10/2020 நவராத்திரி கொலு இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க. ஸோ அன்றைய நாள் அந்த கொலுவில் இருக்கிற பொம்மைகள் எடுத்து அதில் நீங்கள் வச்சுருக்கிற கலச நீரை எல்லாம் வீட்டில் தெளித்து விட்டுட்டுங்க, தெளிச்சுக்கோணுங்க. தெளித்து போட்டு அப்புறம் வந்து அந்த அரிசி ஏதாவது கலசத்தில் வச்சுருந்தீங்கன்னா, தாம்பாளத்தில் அரிசி கொட்டி வச்சுருந்தீங்கன்னா அந்த அரிசி எடுத்து பொங்கல் செஞ்சு அன்றைக்கி எல்லாத்துக்கும் கொடுத்து போட்டு பண்ணிக்கலாங்க. கொழு பொம்மைகள்லாம் அன்றைக்கே கழிச்சு விட்டுக்கலாங்க. இல்லைன்னா மறுக்கா நாள் வெள்ளிக்கிழமை வரதுனால நீங்கள் சனி ஞாயிறு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த வியாழக்கிழமை புதன்கிழமை அல்லது விட்டு போட்டு உங்களுக்கு அந்த வியாழக்கிழமை நாட்களில் அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. அது விட்டு போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நாள் சரியில்லைங்க. அரிசி தேங்காய் அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அதில் தோசை எதுவும் கிடையாது, பொங்கல் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாங்க. 1/10/2025 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைங்க ரெண்டுமே அன்றைக்கி வருதுங்க. காலை 9லேருந்து 10 மணிக்குள்ளே நேரம் நல்லா இருக்குதுங்க. அப்புறம் 10லேருந்து 10:40 வரைக்கும் நல்லா இருக்குது. அப்புறம் 11:50 வரைக்குமே நல்லா இருக்குதுங்க. இதெல்லாம் பண்ணிக்கலாங்க. சாயந்தரம் வந்து புதன்கிழமை சாயந்தரம்னா 4:45லேருந்து 5:45க்குள்ளே நல்லா இருக்குதுங்க. நீங்கள் 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணுறதா இருந்தால் நேரம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போனா ஆகிட்டு எப்போனாலும் பண்ணிக்கலாங்க. பொதுவாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதங்கள், அதுக்கு தாங்க ஆயுத பூஜைன்னு பேருங்க. நம்ம அன்றாடம் நீங்கள் எந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலுமே சரிங்க சார், நீங்கள் செய்யும் அன்றாடம் உபயோகிக்கக்கூடிய பேனா, பென்சில், கத்தி இது சார்ந்த விஷயங்களும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள்கள், ப்ரெஸ்ஸு, இது என்ன நீங்கள் தொழில் செஞ்சாலுமே அந்த தொழிலுக்கு உண்டான முக்கியமான பொருட்கள், கால்குலேட்டர், அந்த மாதிரி என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பொருட்களை எடுத்து வச்சு சுத்தம் பண்ணி போட்டுங்க. அதுக்கு சந்தனம் குங்குமம் வைங்க. திருநூறு, சந்தனம், குங்குமம் இவை அனைத்தும் இட்டுங்க. அந்த இறைவனை வேண்டுதல் பண்ணி, இனி நான் செய்யக்கூடிய இந்த தொழிலில் ஏறுமுகமாக இருக்கணும், இந்த ஆயுத பூஜையிலிருந்து எனக்கு வருமானங்கள் நல்லபடியாக இருக்கணும், எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் தொழில் நல்லபடியாக நடக்கணும், யாருடைய கண்டிச்சு இருந்தாலும் விலகி எங்களுக்கு வருமானங்கள் சேமமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கோணுங்க. காரு பைக்கு வச்சுருந்தீங்கன்னா அது கழுவி சுத்தம் பண்ணி போட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோணுங்க. இதெல்லாம் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது கொடுக்குங்க.
சந்தனம் குங்குமம் அவரவர்கள் உபயோகிக்கக்கூடிய ஆயுதங்களை வச்சு நம்ம பண்ணிக்கோணுங்க. அந்த மாதிரி ஆயுதங்களை வச்சு பண்ணும்போது அந்த பாதகம் இல்லாத நிலைகள் இருக்குங்க. பாருங்கள், 2 நாளாக நான் பண்ணிகிட்ருக்கிறேனுங்க. 2 நாளாக நான் செஞ்சிட்ருக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுக்கெல்லாம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் ஆகிப்போச்சு இந்த மாதிரிங்க. இப்போ நாங்கள் வந்து இது பன்னீர் வச்சுங்க, சந்தனத்தில் வந்து பன்னீர் வச்சுங்க, நல்லா வந்து நல்லா பிசுக்கோணுங்க. நல்லா இது பண்ணி நல்லா இது உருண்டையாக பண்ணிங்க. அப்புறம் சந்தனம் வச்சு போட்டுங்க. அப்புறம் குங்குமம் நல்லா பிசுக்கி உருண்டை பண்ணி வைக்கணுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது அது ஒரு எடுத்து கொடுக்குங்க. அந்த பொட்டாகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். அந்த பொட்டு வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி வாய்ப்பு வருங்க. ஸோ இதுதான் இந்த மாதிரி வச்சுருக்குறோம். இது எனக்கு 2 நாள் ஆயிடுச்சுங்க. அந்த பொட்டு வைக்கிறதுக்கு மட்டுமே எனக்கு 2 நாள் ஆகிருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம டிவியில் பண்ணதுங்க. டிவியில் ப்ரோக்ராம் பண்ணது, கோயில் பூஜைகள் அந்த மாதிரி போனது டிவியில் பண்ணதுங்க அதெல்லாம். அதே மாதிரி கார் வச்சுருந்தீங்கனாலும் அந்த காருக்கும் நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாங்க. காருக்கு பூஜை பண்ணி செஞ்சுக்கலாம். இதுதான் ஆஃபீஸுங்க. இது ஆஃபீஸு. இப்போ காரு இருந்ததுன்னா, கார் பைக் வச்சுருந்தீங்கன்னா அந்த கார் பைக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கணுங்க. பாருங்கள், இப்போ வச்சுருக்கிறோம் பாருங்கள். சந்தனம் குங்குமம் இந்த மாதிரி வச்சு வழிபாடு செய்ய உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிணி பேடைகள் அகன்று தெய்வ நிலைகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. வாழ்க்கையில் வசதி வாய்ப்புடன் வாழ்கிற நிலைகள்ன்றதும் உண்டாக்கி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பூஜை புனஸ்காரங்கள் நம்ம செஞ்சுக்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றமாக இருக்குங்களாமா. சரி, 2/10/2025 வந்து பார்த்திங்கன்னா விஜயதசமி, அதாவது வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லுவோம். வித்யாரம்பம்னா படிக்கிற பிள்ளைங்களுக்காண்டிங்க. இப்போ என்ன பண்ணணுங்க, காலையில் பிள்ளைகளை எழுப்பி விட்டுட்டுங்க பசும்பாலில் கற்கண்டு போட்டு காலையில் 6 மணிக்குள்ளைங்க, 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் பாலுங்க, சர்க்கரை போட வேண்டாங்க. சர்க்கரைக்கு பதிலாக கற்கண்டு போடுங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கற்கண்டு போட்டு, அதான் 2/10/2025 வியாழக்கிழமை அதிகாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு டம்ளர் பாலில் கற்கண்டு போட்டு நல்லா ஆற்றி கொடுங்க. குடிச்சு போட்டு தூங்கட்டுங்க. அப்புறமா அதுக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வழிபாட்டுக்குரிய நேரம் அப்படின்னா காலையில் நீங்கள் பூஜை பண்ணுறதா இருந்தால் 10:40லேருந்து 12 மணிக்குள்ளே பண்ணிக்கலாங்க.
3:40 வரைக்கும் தாங்க தசமி வருதுங்க. அதுக்கு மேலே தசமி மாறிக்குதுங்க. அதனால் விஜயதசமி வித்தியாரம்பம்ன்றது அதுக்குள்ளே பண்ணிக்கோணுங்க. படிக்கிற பிள்ளைகளினுடைய 9 புத்தகம் வச்சுக்கோணுங்க. நோட்ஸ் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நோட்டு வேண்டாங்க. அதாவது நோட்ஸு புத்தகம், இது வந்து 9 புத்தகம், 9 கருப்பு வெத்தலைங்க, 9 களிப்பாக்கு, கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, கொட்டைப்பாக்கு களிப்பாக்குங்க, அதை வைக்கணுங்க. களிப்பாக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? ஸோ இந்த மாதிரி வருங்க. ஸோ இந்த மாதிரி பாக்காக இருக்கணும். இது இல்லாமல் இருக்கணுங்க. வெட்டுப்பாக்கு வேண்டாங்க. வெட்டுப்பாக்கு இல்லாமல் இந்த மாதிரி கொட்டைப்பாக்காக இருக்கணுங்க. இந்த மாதிரி 9 கருப்பு வெத்தலைங்க, 9 களிப்பாக்கு வச்சுக்கோணுங்க. நவதானியம் வாங்கிக்கோங்க. ஒரு தலைவாழை போட்டு தலைவாழையில் ஒரு பரமாக வந்து 9 புக்கு அடுக்கி வச்சுக்கோணுங்க. அப்புறம் 9 கருப்பு வெத்தலைங்க, 9 களிப்பாக்குங்க. நவதானியத்தை முன்னாடி கொட்டி வச்சுக்கோணுங்க. இப்போ படிக்கிறவங்க அந்த நவதானியத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெல்மணிகளை எடுத்துங்க. அந்த இலைக்கு முன்னாடி என்ன பண்ணணுங்களாம்மா, அவங்க பேர் தமிழ் எழுதணுங்க. இப்போ நவநீதன் அப்படின்னா ந வ நீ த என், நவநீதன், அந்த மாதிரி தமிழ் எழுதிக்கோணுங்க. இப்போ யஷ்வந்த் கிரிஷ் அப்படின்னா யா இஷ் வின் யஷ்வின் கிரிஷ், அந்த மாதிரியும் தமிழில் ஒவ்வொரு எழுத்தாக சொல்லி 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 எழுதணுங்க. காஷிவ் கரண் அப்படின்னா ஒரு ஒரு எழுத்தாக சொல்லி சொல்லி அந்த மாதிரி எழுதணுங்க. அந்த மாதிரி எழுத அர்ஷிதா அப்படின்னா ஹா இர் ஷி தா அப்படி ஒரு ஒரு எழுத்தாக சொல்லி சொல்லி அந்த ஒரு நெல்லுமணி எடுத்து 3 முறை எழுதணுங்க அந்த தலைவாழை கீழங்க. இது பூஜை பண்ணி எழுதிட்டுங்க. அப்படி சாமி கும்பிட்டு போட்டு அந்த புக்குக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் வைக்கணுங்க. வச்சு போட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டுங்க. அந்த தலவாய் இலையில் நவதானியத்துடன் 9 கருப்பத்தில் 9 களிப்பாக்கு இதெல்லாம் அப்படியே சுருட்டி எடுத்துக்கோணுங்க. எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் காலையில் 6 மணிக்கு மேலேங்க ஏரி குளம் குட்டை நீர் இந்த மாதிரி இடங்கள போட்டுட்டு வந்துடணுங்க. வரும்போது இந்த படிப்புக்காண்டி செய்கிற இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அந்த வருடத்தில் அந்த ஒரு அமைப்பில் நல்ல மார்க் எடுத்து படிக்கிற ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. அந்த ஸ்கூல்லேயே நல்ல ஒரு மார்க் எடுக்கிற ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைக்கு. அதீத அறிவு புத்திசாலித்தனங்களுக்கு குழந்தை படிக்கவே மாட்டேதுங்க, ஏதாவது ஒன்று தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குதுங்க, கம்முட்டே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப ரவுஸ் பண்ணிகிட்டு இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை பண்ணி போடுங்க. பண்ணி போட்டிங்கன்னா அந்த ஸ்கூல்லேயே நல்லா படிப்பா அப்படிங்களாம்மா. நல்லா படித்து மொதல் மார்க் எடுத்து போடுவா அப்படிங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க, இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. அனைவரோட வாழ்விலும் அனைத்து நல வளங்களும் பெற்று இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி வித்யாரம்பம் நாட்களில் அனைவருடைய வாழ்விலும் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.